இன்னைக்கு யாராவது ஒரு முன்னோடி தமிழ்நாட்டுல பொது வாழ்க்கையில இருந்தவர், அரசியல் இருந்தவர், அவர் சொன்ன அத்தனையும் ஒரு அட்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் ம.பொ.சி சொன்னது அப்படியே எங்கள் கொள்கைன்னு ஏற்றுக்கொள்ளும். பிஜேபி இன்னைக்கு என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா ம.பொ.சி. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார் 72ல. அப்போ எம்ஜிஆருக்கு ம.பொ.சி அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்றாரு. தெற்க ரொம்ப நம்ம தமிழ்நாட்டுல அந்த கட்சி இல்லைங்க, வடக்க ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய பார்லிமெண்ட்ல எம்பிஸ் எல்லாம் இருக்காங்க, அதுல வாஜ்பாய் எல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறாரு, அத்வான் எல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறாரு, ஜனசங்கம்னு பேர் அந்த கட்சிக்கு. எம்ஜிஆருக்கு ஓரளவு அரசியல் தெரியும், இருந்தாலும் திருப்பி சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப இருந்தேவும் அந்த ஜனசங்கத்தோட கூட்டணி வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் செய்யுங்கள் என்று ம.பொ.சி அவர்கள் எம்ஜிஆருக்கு ஆலோசனை கூறுகிறார். ஒரு தடவை துக்ளக் சோ சொன்னாரு, தமிழ்நாட்டில் பிஜேபின்ற கட்சி வருவதற்கு முன்னாலேயே பிஜேபி கட்சியையும் பிஜேபி தலைவர்களையும் தமிழக மக்களுக்கு எனது துக்ளக் பத்திரிகை மூலமாக அறிமுகப்படுத்திய பெருமை எனக்கு உண்டு அப்படின்னு ஒரு முறை துக்ளக் சோ அவர்கள் சொன்னார். அது முழு உண்மை. அவர் அதை செய்தார். அந்த துணிச்சல் அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் சொல்லாமல் விட்ட விஷயம் அல்லது சோ அவர்களுக்கு தெரியாத விஷயம், அதற்கு முன்பே கூட எம்ஜிஆருக்கு நீங்கள் ஜனசங்கத்துடன் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொன்னவர் ம.பொ.சி. தமிழ்நாட்டில் யாருக்குமே ஜனசங்கம்னா என்னன்னு தெரியாது. அது என்ன சங்கம்னு அப்ப கருணாநிதிக்கோ அப்ப இருந்த திமுக யாருக்குமே தெரியாது. அப்படி ஏதாவது சங்கம் ட்ரஸ்ட் இருந்துச்சுன்னா அது என்ன பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு இருக்கணும்னு பார்த்திருப்பாங்க. அப்படி ஜனசங்கத்தை ஆதரிச்சவங்க. இதெல்லாம் நீங்க ம.பொ.சி வாழ்க்கையில காண கிடைக்கிற ஒரு அற்புதமான விஷயங்க. ஆங்கிலத்தை பத்தி எல்லாம் அவருடைய கருத்து எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல சொல்றாரு, நான் வந்து பயிற்று மொழியாக ஆங்கிலம் இருக்கணும்னு சொல்றேன். டாக்டர் சுப்பாராயன் ஒரு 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 அரசியல் தலைவர், அவர் சொல்றாராம், ஒரு மேடையில பேசும்போது சொன்னாராம், இந்த ம.பொ. சிவஞானம் ஐயா இருக்காரு, இவர் எல்லாரும் தமிழ் படிங்கன்னு மாணவர்கள் எல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாக்குறாரு. ஏன்னா தமிழ் படிச்சா கம்பராமாயணமும் புறநானூறும் படிச்சா தமிழை முன்னேறிவானா, நமக்கு அறிவியல் வேண்டாமா, தொழில்நுட்பம் வேண்டாமா அப்படி கேட்கிறாரு. தமிழ் படிச்சு என்ன செய்ய போறோம் அப்படின்னு ஈவேரா என்ன சொன்னாரோ அதே சுப்பாராயன் சொல்றாரு. இவர் அப்படிதான் சொல்லுவார், தமிழ் படிச்சு என்ன கிழிச்சிங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடி என்ன கிழிக்க போறீங்க, கடவுள் வாழ்த்துக்கு பதிலாக தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்களே, ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா, அப்படிதான் பேசினவர் தமிழர் தந்தை. அப்படி சுப்பராயன் பேசுறார். அப்போ ஐயா ம.பொ.சி சொல்றாரு, சுப்பராயன் வந்து என் கருத்தையே புரிஞ்சுக்கல அல்லது புரிந்து கொள்ள முயற்சிக்கவும் இல்லை. நான் வந்து தமிழ் படிங்கன்னு சொல்ல, தமிழில் படியுங்கள் என்று சொல்கிறேன். நீங்கள் கற்க விரும்புகிற வரலாறோ புவியியலோ கணிதமோ விஞ்ஞானமோ தொழில்நுட்பமோ அதை தமிழில் படித்தால் இன்னைக்கு படிக்கிற மாணவர்களை இன்னும் 100 மடங்கு மாணவர்கள் அதை தமிழில் புரிந்து கொள்வார்கள், அந்த விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும். சுப்பராயன் உங்களுக்கு புரியும்படியாக ஒரு உதாரணம் சொல்றேன். ம.பொ.சி வாழை இலையை சாப்பிடுங்கன்னு சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்க. நான் வாழை இலையை சாப்பிட சொல்லைங்க, வாழை இலையில் சாப்பிடுங்கள் என்று சொல்கிறேன். இப்போவாவது புரியுதா அப்படின்னு கேட்கிறார். அப்ப பாருங்க, அந்த இலை எவ்வளவு முக்கியம் பாருங்க. இப்ப பிஜேபி கூட கொஞ்சம் இலை முக்கியமா தான் இருக்கு.
ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியலையே. அப்படி ஒரு சமஸ்கிருதத்தை அது மாதிரிதான் ஆன்டகனைஸ் பண்ணாத சமஸ்கிருதமும் தமிழும் காம்ப்ளிமெண்டரி லாங்குவேஜஸ் சொன்னவர் அவர் தான். சமஸ்கிருதம் ரொம்ப முக்கியம். நான் ஏதாவது ஒன்றுக்கு வருத்தப்படுவேன் என்றால் நான் முறையாக சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளவில்லை என்று வருத்தப்படுவேன் அப்படின்னு ஐயா ம.பொ.சி அவர்கள் பல இடங்கள்ல அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவருடைய துணிச்சல் பாருங்க. நமக்கு நல்லா தெரியும், ராஜாஜியினுடைய சீடர் தான் ம.பொ.சி. அவங்க ரெண்டு பேருக்கும் குரு சீடருக்குரிய ஆசிரியர் மாணவருக்குரிய உறவு உண்டு. ஆனால் பல சமயங்கள்ல ஆசிரியரையும் அவரது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் விமர்சனம் செய்வதும் ம.பொ.சிக்கு உண்டு. ராஜாஜி சொன்ன எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கிறது இல்லை. ஆனால் ராஜாஜி மேல இருந்த மரியாதையை ஒரு அங்குலம் கூட குறைத்துக் கொண்டதும் இல்லை. 1952ல ஒரு கல்வி திட்டம் கொண்டு வராரு ராஜாஜி. அதுக்கு பேரு அரைநாள் வேலை திட்டம்னு பேரு. இந்த அரைநாள் வேலை திட்டத்தை தான் இந்த தீக்கா இந்த பசங்களை என்ன பண்ணிட்டான், குலக்கல்வியை கொண்டு வராரு ஆச்சாரியார் அப்படின்னு பரப்பி பொய்யான வார்த்தை. குலக்கல்வின்ற வார்த்தையை ராஜாஜி பயன்படுத்தவே இல்லை. பல பேர் இப்ப இருக்கிற பிஜேபியோ தேசியவாதிகளோ கூட ராஜாஜி குலக்கல்வி கொண்டு வந்தாருன்னு சில இடங்கள்ல பேசுறாங்க தெரியாம. குலக்கல்வின்ற வார்த்தை ராஜாஜி பயன்படுத்தின வார்த்தை இல்லை, அவர் பயன்படுத்தின வார்த்தை அரை நாள் வேலை திட்டம். ஏன் அதை கொண்டு வந்தாருன்னா, பல இளம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்லை. அவன் வேலை செஞ்சாதான் அன்னைக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு உதவியா இருந்தா தான் அவனுக்கு ஏதோ அன்னைக்கு கூலி 1 ரூபா 2 ரூபா கிடைக்கும். அப்பா வேலை செய்யறது 2 ரூபா கிடைச்சா பையன் வேலை செய்யறதுல 1 ரூபா 1.25 ரூபா கிடைக்கும். அந்த குடும்பத்துக்கு அந்த பணம் தேவைப்படுது. பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெற்றோர்கள் தயாராக இல்லை. நான் சொல்றது 1950கள்ல. அப்பதான் இந்த ராஜாஜி இந்த ஸ்கீம் கொண்டு வர்றாரு. நீ அரை நாள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா போதும், பள்ளிக்கூடத்துக்கு வந்து அரை நாள் இருந்து இங்க என்னென்ன படிக்கணுமோ படிச்சுக்கோ, மிச்ச நேரத்துல போய் நீ போய் உங்க அப்பா அம்மா கூட கூட இருந்து வேலை செய்ய. அப்பா அம்மாக்குன்னு எந்த தொழிலுமே இல்லைங்க, நான் என்ன செய்யறதுன்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு ஸ்கில் எஜுகேஷனை மத்தியானத்துக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்திலே கற்றுக் கொடுப்போம். அவனுக்கு கார்பென்ட்ரியோ பிளம்பிங்கோ வீவிங்கோ விவசாயமோ அவனுக்கு பள்ளிக்கூடத்திலே கற்றுக் கொடுப்போம். யாரெல்லாம் அப்பா அம்மாவோட இருந்து சம்பாத்தியத்துக்காக போகணுமோ நீ அரை நாளாவது பள்ளிக்கூடத்துக்கு வான்றதாங்க அரை நாள் வேலை திட்டம். இது அப்படியே குலக்கல்வின்னு புரட்டி போட்டு ராஜாஜியோட இமேஜையை டேமேஜ் பண்ணி அவர் வந்து வர்ணாசிரம முறையை பின்பற்றுகிறார்னு பொய் சொல்லி என்னென்னவோ பண்ணிட்டாங்க. அப்ப ராஜாஜி சொன்னாரு, இது வந்து பள்ளிக்கூடத்துக்கு சேர வந்த மாணவனை நீ போய் உங்க அப்பா அம்மா கூட போய் வேலை செய்யுன்னு சொல்ற திட்டம் இல்லைங்க, பள்ளிக்கூடத்துக்கே வரமாட்டாத மாணவர்களை அறநாளாவது நீ வாடான்னு சொல்ற திட்டம் இந்த திட்டம் அப்படின்னு சொல்றார். அப்ப எதிர்கேள்வி கேள்வி கேட்டாங்க. அப்ப ஒரு நாவிதர் தொழில் செய்யற ஒரு பையன் வருஷமெல்லாம் நாவிதரா இருக்கணுமா? ஒரு சலவை தொழிலாளியுடைய பையன் குலக்கல்வி மூலமா சலவை தொழிலாளியா இருக்கணுமா? அப்படிலாம் எதிர் குதர்க்கவாதம் பண்ணாங்க.
அதுக்கு ராஜாஜி பதில் சொன்னாரு, இது நாவிதர் பையன் நாவிதர், சலவை தொழிலாளி பையன் சலவை தொழிலாளிக்கான திட்டம் இல்ல, ஒரு பிராமண வீட்டு பையன் கூட செருப்பு தைக்கும் தொழிலை கற்றுக்கொள்வான் என்பதற்கான திட்டம் இந்த திட்டம் அப்படின்னு சொன்னார். இந்த திட்டத்துல அவன் பிராமின் பாயா இருந்தாலும் 3-4 மாசத்துக்கு ஒரு தடவை அவன் தன்னை சுற்றியுள்ள அத்தனை ஸ்கில்ஸும் அவன் கத்துக்கிற திட்டம். அவனுக்கு கார்பென்ட்ரி தெரியும் பிராமண பையனுக்கு, அவனுக்கு முடிவெட்ட தெரியும், அவனுக்கு செருப்பு தைக்க தெரியும், அவனுக்கு அர்ச்சகரா இருக்கவும் தெரியும். எல்லா தொழில்களையும் மதிக்கிற ஒரு பன்மை கலாச்சாரம் உருவாகும் என்பதா ராஜாஜியோட திட்டம். அதை காங்கிரஸ் கட்சியே புரிஞ்சுக்கல, காமராஜர் புரிந்து கொள்ளல, திகாக்காரன் திமுக காரன் புரிஞ்சுக்கலன்றது எனக்கு ஆச்சரியம் இல்லை. என்ன சொன்னாலும் புரியாது. காமராஜருக்கு புரியல. ஓமந்தூர் ஓபி ராமசாமி முதல் முதலமைச்சர், ராஜாஜி மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டவர், அவரே அதை எதிர்த்தாரு. இப்ப விஸ்வகர்மா யோஜனா எதுக்குறான் பாருங்க, குலத்தொழிலாங்கிறான், குலத்தொழில் கொண்டு வர்றாரு மோடிங்கிறான், எதிர்த்தாரு. ஆனால் அப்போது இருந்த சூழல்ல ராஜாஜியினுடைய இந்த அறநாள் வேலை திட்டத்தை ஆதரித்து தமிழ்நாடு எல்லாம் அதற்காக பேசிய ஒருத்தர் ம.பொ.சி மாத்திரம் தான். துணிச்சலோட பேசினார். மாயவரத்துல அவர் மேல தாக்குதல் நடந்தது, கல்வீச்சு தாக்குதல். தலையில கல்லு, பெரிய கல்லு பட்டு உடைஞ்சு ரத்தம் வடியுது. ஆனாலும் போய் பேசினார், நான் விட மாட்டேன், பேசுவேன். ஆனா அந்த ராஜாஜி கொஞ்சம் வித்தியாசமான மனிதர். ராஜாஜியை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அவர் ஒரு பதவி ஏற்று ஒரு பதவியில் இருக்கிறாருனாலே ஏன் அந்த பதவிக்கு போறாருன்னா பின்னால ராஜினாமா பண்றதுக்கு அந்த பதவிக்கே போவார். அப்படி நூற்றுக்கணக்கான பதவிகளை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இந்த குலக்கல்வி திட்டத்தை பத்தி, சாரி அறநாள் வேலை திட்டத்தை பத்தி டிஸ்கஷன் வருது காங்கிரஸ் கட்சியில. அவர் அதை பேசிட்டு ஏத்துக்கிறீங்களான்னு கேட்டா 3ல 2 பங்கு ஏத்துக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே. ராஜாஜி சொன்னா ஏத்துக்குவாங்க, வெற்றிகரமா இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, காங்கிரஸ் கட்சியில யாராவது ஒருத்தர் ஆட்சேபணம் பண்ணா கூட நான் ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு முடிவெடுத்தாரு. அதுல யாரோ சில பேர் ஆட்சேபணம் பண்ணாங்க, இது சரியில்லைன்னு சொன்னாங்க, ராஜினாமா பண்ணிட்டாரு. ஒரு பொது வாழ்க்கையில ரொம்ப உச்சத்துல இருக்கிற ஒரு moral values, high standard public life பாராட்டலாமே தவிர, இதுக்கு பின்னால 67 வரைக்கும் இதை சொல்லி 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 குலக்கல்வி வந்தது, குலக்கல்வி வந்ததுன்னு சொல்லி ஒரு பெரிய திருட்டு கூட்டமே ஆட்சிக்கு வந்ததுக்கு ராஜாஜியை வழிவகுத்து சென்று விட்டார் என்பதுதான் என்னை போல உள்ளவருடைய வார்த்தை. அது அரைநாள் வேலை திட்டம் துணிச்சலாக அந்த காலகட்டத்தில் அதை ஆதரித்து பேசியவர் ஐயா ம.பொ.சி என்பதை நான் அந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்க நன்றாக பிரதமருடைய 9 ஆண்டு கால ஆட்சியை, அவரது பேச்சை, அவரது மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பேசுகிற உரையை, இதையெல்லாம் யாராவது தொடர்ந்து நீங்கள் அவரை கவனித்து வந்தீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஐயா ம.பொ.சி சொல்லாத எந்த கருத்தையும் ஐயா மோடி அவர்கள் சொன்னதில்லை என்பதுதான் எனது ஆராய்ச்சியினுடைய முடிவாக நான் இங்கே சொல்கிறேன்.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற முழக்கத்தை தமிழகத்துக்கு முத முதல்ல அறிவித்தவர், அறிமுகப்படுத்தியவர் ஐயா மபொசி அவர்கள் தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இந்த கருத்து யாரை ஈர்த்ததோ இல்லையோ, மோடி அவர்களை ஈர்த்திருக்கிறது. ஐயா மபொசி அவர்களை தன் வாழ்நாளில் பார்த்திராதவர் மோடி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை கேட்டிராதவர். ஆனால் இன்று மோடி அவர்கள் உலகத்தில் எங்கு போகிறாரோ எங்கெங்கும் தமிழ் என்கிற முழக்கத்தை நரேந்திர மோடி பின்பற்றி வருகிறார். அவர் எங்கு போனாலும் தமிழ் பேசுறார். நிறைய அரசியல்ல பார்ப்போம், வட இந்திய தலைவர்கள்லாம் முன்னால் நிறைய வருவாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்லாம் வருவாங்க. அவங்க தமிழ்நாட்டுல வரும்போது வணக்கம் அப்படின்னு தமிழ்ல பேசுவாங்க. கேரளாவை போறப்ப மலையாளத்துல ஒரு வணக்கத்தை சொல்லுவாங்க. நம்ம ஐயா ஸ்டாலின் கூட கல்கத்தா போறப்ப பெங்கால்ல பேசினாரு. அவர் தமிழ்ல பேசினாலே எழுதி வச்சு வாசி தப்பா பேசுறவரு பெங்கால்ல ஏன் பேசுறாருன்னா அப்பதான் யாருக்கும் புரியாது என்பதனால கூட பேசியிருக்கலாம். அந்தந்த மாநிலத்துல அந்த மொழி மக்களை கவர்வதற்காக அப்படி பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டிற்கு வெளியில தமிழை எடுத்துச் செல்கிற ஒரு தூதுவராக, தமிழ் தூதுவராக என்று இருப்பவர் ஐயா நரேந்திர மோடி தான். இமயமலையில ராணுவத்தினுடைய முகாமுக்கு போகிறார். அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஹிந்தி தான் தெரியும், தமிழை யாரோ ஒரு சில ராணுவ வீரர்கள் இருந்திருக்கலாம். அந்த இமயமலையினுடைய அந்த பனிமலையிலிருந்து பேசுறார் ஐயா மோடி. இந்த இடத்தை பற்றி தான் தமிழ்நாட்டில் பாரதின்னு ஒரு தேசிய கவிஞன் இருந்தா, அவன் பாடுனா வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். அப்படியே தமிழ் பாட்டை, பாரதி பாட்டை முழுமையாக துண்டுச்சீட்டு இல்லாமல் பாடி காண்பித்தார் நரேந்திர மோடி என்றால், நீங்க ஒரு திருக்குறளை திமுக காரனை தப்பு இல்லாம சொல்ல சொல்லுங்க, பிஜேபி ஆட்சிக்கே வர வேண்டாம், கலைச்சிடலாம் கூட. ஒரு திருக்குறளை திமுக யாராவது முக்கிய தலைவர்கள் தவறு இல்லாம சொன்னா சவால் தான். தமிழ் பாதுகாவலன்னு சொல்றீங்களா, ஒரு திருக்குறளை சொல்லு, எழுதி வைக்காம பார்க்காம மனப்பாடம் பண்ணி சொல்லணும். துப்பார்க்கு துப்பாய் அந்த ஒரு குறளை சொல்லு பார்ப்போம். ஆனால் நரேந்திர மோடி திருக்குறள் சொல்றாரு, மனப்பாடம் பண்ணி சொல்றாரு, எழுதி வைத்து சொல்லவில்லை. ஐநா சபைக்கு போறாரு, யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனாருடைய உரையை சொல்லுகிறார். ஔவையை பற்றி பேசுகிறார் வெளிநாடுகள்ல. தமிழை சொல்லி, ஔவையை சொல்லி, ஔவையினுடைய வாக்கியங்களை சொல்லி பேசுகிறார். புறநானூற்றிலிருந்து கோட் பண்றாரு. இன்னைக்கு ஐயா மபொசி மாத்திரம் உயிருடன் இருந்தார், அவர் உச்சி முகர்ந்து ஆசி அளிக்கும் ஒரே நபர் நரேந்திர மோடி தான். தமிழன் தமிழ் பேசினாலே சந்தோஷப்படுவார் மபொசி. தமிழை தாய்மொழியாக இல்லாமல் ஒரு குஜராத்துக்காரர் இவ்வளவு தமிழ் பேசுறாருன்னா எப்படி சந்தோஷப்பட்டிருப்பார் பாருங்க. அநேகமா மகாத்மா காந்திக்கு அப்புறமா மபொசிக்கு பிடித்த இரண்டாவது குஜராத்தியர் நரேந்திர மோடியா தான் இருப்பார் நினைக்கிறேன்.
கான்ஸ்டிடியூஷன் மேக்கர்ஸுக்கே இப்ப தெரியாத ஒரு வார்த்தை. இன்னைக்கும் கூட சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிவுஜீவிகள் கூட யோசிக்காத ஒரு வார்த்தை. யார் அப்படிப்பட்ட ஆராய்ச்சிக்கு பல்கலைக்கழகங்கள்ல ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் யோசித்து பார்க்காத ஒரு வார்த்தையை ஐயா மபொசி பயன்படுத்தி இருக்கிறார். அவரை வந்து பெரிய அளவுல ஆராய்ச்சி பண்ணணும் எதிர்காலத்துல. தமிழ் தேசியம் என்பது என்னன்னு சொல்றாரு. இந்திய தேசியம் தான் தேசியம். நான் தமிழன், நான் மலையாளி, நான் கன்னடன், நான் தெலுங்குன்னு சொல்றது உபதேசியம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஐயா மபொசி. Sub nationalism. நான் சவால் விட்டு கேட்கிறேன், இந்த வார்த்தையை இந்தியாவில வேற எந்த மொழியிலையாவது யாராவது பயன்படுத்திருக்காங்க? இந்தியில யாராவது சொல்லி சப் நேஷனலிசம். இந்த சப் நேஷனலிசத்தை நேஷனலிசத்துக்கு அகைன்ஸ்டா ஒண்ணுக்கு ஒண்ணு ஆன்டகனைசிங்கா காமிப்பானே தவிர, ஆன்டனிம்ஸா காமிப்பானே தவிர சினானிம்ஸா. அதுக்கு அற்புதமா உதாரணம் சொல்றார் மபொசி. தேசியம் என்பது ஒரு ஆலமரம் போன்றது. அந்த ஆலமரத்தின் வேர்கள் போன்றதுதான் தேசியம். அந்த வேர்கள் இல்லைன்னா அந்த மரம் இல்லை. அந்த மரம் தான் அந்த ஆலமரத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மொழி அடையாளம் என்பது, சப் நேஷனலிசம் என்பது அதே ஆலமரத்தின் விழுதுகள் போன்றது அப்படின்னு சொல்றார். இது வேர் போன்றது, அது விழுதுகள் போன்றது. வேர் வேணுமா விழுதுகள் வேணுமான்னா இது என்ன கேள்வி? இந்த கேள்வியே தப்பா இருக்கேன்னு சொல்றார். இது யாருக்குங்க தெரியுது? எந்த பல்கலைக்கழகத்துல இதை பத்தி ஆராய்ச்சி கிடையாது. சப் நேஷனலிசம்னு ஒரு வார்த்தையை ஒருத்தர் பயன்படுத்தி இருக்கிறாரு, அது என்ன, அதை பத்தி எத்தனை ஆராய்ச்சி? தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு போனீங்கன்னா நூத்துக்கணக்கான PhD research இருக்குங்க. அண்ணாவின் நகைச்சுவை, கலைஞரின் சிலையடை, கேட்டுங்க. இதெல்லாம் நான் ஒரு தடவை ஆளுநர்கிட்டே சொன்னேன், நீங்க வந்து ஒரு 15 வருஷமா ஒரு 20 வருஷமா எடுத்துங்க, ஒரு 1000 PhD research தமிழ்ல என்னென்னலாம் நடந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களையும் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பாருங்க, என்ன என்ன அபத்தம் என்ன கேவலம்னு பாருங்கன்னு ஆளுநரிடம், இப்ப இருக்கிற மேதகு ஆளுநரிடம் கோரிக்கை வச்சேன். நான் சும்மா வச்சுட்டு வந்துட்டேன். அவர் அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. அடுத்த முறை நான் போறப்ப, you did a good job mister Srinivasan, நான் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு 15-20 வருஷமா என்ன லிஸ்ட் கேட்டா பூரா இந்த குப்பை தான் இருக்கு அப்படிங்கிறார். இந்த குப்பைன்ற வார்த்தை அவர் பயன்படுத்தல, நிறைய டிவி காரங்களா இருக்கீங்க, இது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடாம. குப்பைன்றது நான் சொன்ன வார்த்தை, நீங்க சொன்னதான் இருக்கு. இதை தாண்டி ஒண்ணும் இல்லைங்க. இந்த PhD பண்றவன் ப்ரொஃபசர் இவங்கெல்லாம் என்ன பண்றது தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு கருணாநிதியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம். ஐயா உங்களை பத்தி ஒரு PhD எங்க யூனிவர்சிட்டியில பண்றோம், அப்படியா பட்டு பட்டு அங்க போய்க்கிறோம். அதன் மூலமா அவங்க அப்படியே காக்கா பிடிச்சுக்குவாங்க, அதன் மூலமா ஒரு புத்தகத்தை வெளியிடுவாங்க. இப்படிதான் கலைஞரை பத்தி அண்ணா பத்தி என்ன இருக்குங்க? கலைஞரை பத்தி அண்ணா பத்தி சொல்லலாம். அண்ணா அவர்களுமே மிகப்பெரிய தமிழ் மேதான், கலைஞருடைய பங்களிப்பும் உண்டு, நான் மறுக்கல. ஆனால் கான்செப்சுவலா, கருத்தியல் ரீதியா இந்த நாட்டுல இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் அந்த கருத்து நிக்கணுமே, அந்த மாதிரி கருத்துக்கள் ஏன் இல்ல?
நான் கூட ஒரு தடவை செந்தில்கிட்ட கேட்டேன், மபொசி அவர்களை பத்தி எத்தனை பிஹெச்டி வந்திருக்கு தமிழ்நாட்டுலன்னு கேட்டேன். எத்தனை வந்திருக்கு சார்? ஒண்ணுமே வரல, ஒண்ணுமே வரல. இது ஒண்ணு போதுங்க தமிழ்நாட்டோட கல்வித்தரம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு இருக்கு. மாப்போசியை பத்தி ஒரு தமிழ் மாணவன் கூட இது வரைக்கும் பிஹெச்டி வரல, ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு டாக்டரேட் ஒருத்தன் கூட பண்ணலைன்னா அப்புறம் என்னது? நான் யார பத்தி எல்லாம் பிஹெச்டி வந்திருக்குன்னு சொன்னேன்னா நீங்க சிரிச்சுட்டு போயிருவீங்க கெக்க பெக்கன்னு பல்கலைக்கழகங்களோட தரத்தை பத்தி. என்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி விரைவில் வருதோ அன்னைக்கு ஐயா மபொசி பேர்ல ஒரு பல்கலைக்கழகமே இருக்கும்.